அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோடீஸ்வர யோகம் தரும் பங்குனி வெள்ளி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வசந்த மாதமாக திகழக்கூடியதுதான் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அந்த வழிபாட்டின் பலனை முழுமையாக நம்மால் பெற முடியும். அந்த வகையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த கிழமையாக கருதப்படுகிறது. அதிலும் பங்குனி வெள்ளிக்கிழமை என்பது இன்னும் கூடுதல் பலனை தரக்கூடியதாகவே திகழ்கிறது. அப்படிப்பட்ட பங்குனி வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் ஆலயத்தில் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பெண் தெய்வங்கள் யாராக இருந்தாலும் அவர்களை தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்தோம் என்றால் அவர்களின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தரித்திரமும் நீங்கி செல்வ வளத்துடன் வாழ வேண்டும் என்றால் அதற்கு பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் அருள் என்பது வேண்டும். மகாலட்சுமி மட்டும் செல்வத்தை தருவாளா? கிடையாது. பார்வதி தேவியும் சரஸ்வதி தேவியும் நமக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள்தான். பார்வதி தேவி வீரம் என்ற செல்வத்தையும் சரஸ்வதி தேவி கல்வி என்ற செல்வத்தையும் வாரி வழங்குவார்கள். அதனால் வெள்ளிக்கிழமை மறவாமல் பெண் தெய்வ வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். பங்குனி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை என்பது இன்று வந்திருக்கிறது. இன்றைய தினத்தில் ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அருகில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ கோவிலுக்கு செல்லலாம். அது அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி கோவிலாக இருந்தாலும் சரி, மாரியம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, அருகில் எந்த பெண் தெய்வத்தின் கோவில் இருந்தாலும் சென்று விடுங்கள். அவ்வாறு செல்லும் போது கையில் 3 எலுமிச்சம்பழம், மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை வாங்கி கொண்டு செல்லுங்கள். இதோடு அம்மனுக்கு மலர்களையும் வாங்கி கொண்டு போகலாம். அதுவும் வாசனை மிகுந்த மல்லிகை, முல்லை போன்ற மலர்களை வாங்கி தருவது இன்னும் கூடுதல் பலனை தரும். இவை அனைத்தையுமே வாங்கி கொண்டு அம்மன் ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஐயரிடம் இவை அனைத்தையும் கொடுக்க வேண்டும். எலுமிச்சம் பழத்தை அம்மனின் பாதத்தில் வைக்க சொல்லி தர வேண்டும். பிறகு உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி கோடீஸ்வர யோகம் உண்டாக வேண்டும் என்று மனதார வழிபாடு செய்துவிட்டு அம்மனை தங்களால் இயன்ற முறை வலம் வர வேண்டும். வலம் வந்து முடித்த பிறகு அம்மனின் பாதத்தில் இருக்கும் எலுமிச்சம் பழத்திலிருந்து ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மட்டும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வர வேண்டும். வீட்டிற்கு வந்த பிறகு அந்த எலுமிச்சம் பழத்தை சாறு எடுத்து இனிப்பு அல்லது உப்பு கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பருக வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்குவதோடு கோடீஸ்வர யோகம் பெறுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். பெண் தெய்வத்திற்கு உரிய கிழமையான வெள்ளிக்கிழமையன்று இந்த முறையில் எலுமிச்சம்பழத்தை வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் பெண் தெய்வத்தின் அருள் கிடைக்க பெறுவதோடு நல்ல கோடீஸ்வர யோகமும் உண்டாகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.